மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே மெதுவா தந்தி அடிச்சானே எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே கில்லானி நீ அணியே கொஞ்சம் என்னான்னு தான் தெரிஞ்சா அதை சொல்லு தாங்காது ஐயா கணசாமி தேடும் சொர்க்கம் மெதுவா தந்தி அடிச்சானே ஏன் வச்சானே எதைய சொல்ல துடிச்சானே கை வச்சானே கில்லானே நீ அடடா கொஞ்ச நில் என்னான்னுதான் தெரிஞ்சா அத சொல்லு தாங்காது அம்மா கண்டு சாமி நான் தேடும் சொர்க்கம் இங்கே மெதுவா தந்தி அடிச்சானே எம்ச்சானே எதையும் சொல்ல துடிச்சானே கொஞ்சம் தொட்டு பார்க்கவா ஆவாடையில் எதுக்கு சதிராட்டும் காதல் சூட்டிலே மாமா எங்குற சேலை காத்துல மூச்சி வாங்குற மாறா தந்தி எடிச்சானே என் மச்சானே எதையு சொல்லிச்சானே கை வச்சானே